முன்ன முன்னம்னாக்க யாராவது முன்கூட்டியே சொல்லிடுவாங்களோ, என்ன தலைவியே நீங்கள் நேற்று இப்படி சொன்னீங்க, இன்னைக்கு இப்படி தூங்கிட்டு இருக்கீங்கன்னு யாராவது முந்திரி கொட்டத்தனமாக யாராவது நம்மளை வந்து சொல்லிடுவாங்களோங்கிற என்பதற்காக அவங்க என்னன்னாக்க முந்திக்கிறாங்க. தானாக்க வாயால் முன்ன முன்ன மாற்றாதே, நேற்று என்ன நீங்கள் வந்து எண்ணத்தை வந்து எப்படி சொன்னீங்க, மாற்ற முயல வேண்டாம். என்ன நேற்று சொன்னதை வந்து இன்னைக்கு வந்து நீங்கள் சொல்லி எங்களெல்லாம் மாற்றி இது பண்ணலான்னுட்டு நினைக்காதீங்க அம்மா. நீங்கள் வந்து நேய நிலைக்கதவம், நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க, எங்கள் கூட எங்கள் மேலே அன்பு உடையவர்களாக இருந்தாக்க நீங்கள் வந்து உங்களுடைய நிலைக்கதவு என்று சொல்லக்கூடிய அந்த வாயற் கதவை வந்து நீக்கி நீக்கேலோ அப்படின்னா நீக்கிட்டு வெளியில வாங்க அப்படிங்கிறத மாதிரி அந்த அழகிய பருவமடைந்த அந்த பாவைகள் வந்து அந்த தோழிகளாகிய பாவைகள் வந்து தன்னுடைய தலைவிக்கு வந்து இந்த கூற்றுரையை வந்து சொல்வது போல ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய பதினாறாம் நாட்களுக்குரிய பாசுரமாக இதை வந்து நமக்கு எடுத்து சொல்லிருக்காங்க. நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடி தோன்றும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்திரவாய் ஆயர் சிறுமியோரமக்கு அரைபறை மாயன் மணி வண்ணன் நென்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோ துயிலழ பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே அம்மானி நேய நிலை கதவம் நீக்கோளோர் எம்பாவாய் நேய நிலை கதவம் நீக்கோளோர் எம்பாவாய். இப்போ பாட்டுக்குரிய அந்த பாசுரத்துக்குரிய கருத்தை வந்து நாம சிந்திப்போம். அந்த தோழிகளும் சரி தலைவியும் வந்து அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் குடிகொண்டிருக்கின்ற திருமாலனுடைய கோயிலுக்கு அருகாமையில் வந்து அந்த வாயில் காப்பாளர்களை பார்த்து காப்பாளர்களை பார்த்து அவங்க முறையிடுறாங்க. எப்படின்னா, எங்களின் தலைவரான நந்தகோபனுடைய மாளிகையை காப்பவனே, தோரணங்களையும் கொடிகளையும் உடைய வாயிலை காப்பவனே, மணிகள் கட்டிய கதவின் தாளை அகற்றி திறந்துவிடு. ஆயர்குல சிறுமியரான எங்களுக்கு மாயக்கண்ணன் நீலமணி நிறம் கொண்டவன் ஒளி எழுப்பும் பறையை கொடுப்பதாக நேற்றே வாக்களித்திருக்கிறான். அவன் துயிலெழும்படி திருப்பள்ளி எழுச்சி பாட நீராடி வந்திருக்கிறோம். அதனால் எங்களை ஏதாவது பேசி எண்ணத்தை மாற்றி மாற்ற முயல வேண்டாம். நீ முதலில் நிலக்கதவை திறந்து விடு அப்படிங்கிற மாதிரி அந்த அடியார் பெருமக்கள் வந்து வாயில் காப்பார்கள்ட்ட வந்து முறையிடுவதுகின்ற அந்த பொருளையும் கருத்தையும் இங்கே சொல்வதோடு தலைவியும் தோழிகளும் உரையாடுவது போல இந்த கூற்றினுடைய அடிப்படை கருத்தும் அமைந்துள்ளது. அதை நாம் வந்து இந்த நேரத்தில் இதையும் நாம் வந்து சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லி இந்த பாசுரத்துக்குரிய கருத்தை வந்து தோழிய அதாவது தோழிகளுக்கு வந்து தலைவி நேற்றே வந்து நாம் வந்து நாளைக்கு எல்லாரும் போயிட்டு அந்த திருமாலை வந்து வணங்க வேண்டும். அதனால் நீங்கள் நீராட, அதாவது என்னன்னாக்க அந்த திருப்பள்ளி எழுச்சி அங்கே ஒழிப்பதற்கு முன்பாக நாம் போய் நிற்க வேண்டும். இறைவனை வந்து அதிகாலையிலே போயிட்டு நாம் எழுப்ப வேண்டும். அதனால் நல்லதோர் குளிர்ந்த நீரில் நீராடி அவருடைய ஆட அவருடைய புகழையும் கீர்த்தியும் அவருடைய பராக்கிரமங்களை எல்லாம் பாடி ஆடி பரவசமடைந்து நாம் போயிட்டு வேண்டினோம்னா நமக்குரிய அருள் பரிசை வந்து அவர் தந்தருள்வார் அப்படிங்கிறத நாயகி தலைவியாக விளங்கக்கூடிய ஆண்டாள் நாச்சியார் கூறியது போன்று அந்த அடியார் பெருமக்கள் தொழில் தோழிகள் எல்லாம் இங்கே வந்து கூற்றுரைத்தார்கள் என்பதை இந்த பாசுரத்தின் மூலமாக நாம் வந்து தெளிவடைவோம். ஓம் நமோ நாராயணாய. அருளாளர் ஆண்டாள் ஆச்சாரின் பொற்பாதங்கள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். அருளாளர் மாணிக்க வாசகர் திருப்பாதங்கள் போற்றி போற்றி. திரு வாதவூர் அடிகளார் திருவாதிரை நாளில் திருவண்ணாமலையில் வீற்றிருக்கின்ற அருணாச்சலேஸ்வரருடைய அந்த அக்னி மலையாக வீற்றிருக்கின்ற அந்த எம்பெருமானுடைய ஆருத்ரா, அதாவது திருவாதிரை நாளில் அந்த கண்கொள்ளா காட்சியை காண வேண்டும் என்பதற்காக தில்லையம்பதியில் இருந்து அங்கே வந்து அந்த திருவாதிரை நாள்களுக்கு பத்து நாட்களுக்கு முன்பாகவே வந்து இங்கே தங்கி அந்த திருவ திருவண்ணாமலையில் தலைவியும் தோழிகளும் அந்த மார்கழி மாதத்துக்குரிய நோன்பினை எவ்வாறு நோக்கிறார்கள் என்பதை அனுபவித்து அதன் மூலமாக உள்வாங்கி இந்த பாடலை வந்து நமக்கு வந்து தந்தருளியுள்ளார். அந்த பதினாறாம் நாளுக்குரிய பாடலை வந்து இப்போ வந்து நாம் பார்ப்போம். திருச்சிற்றம்பலம். முன்னிக்கடலை சுரிக்கெழுந்துடையாள், முன்னிக்கடலை சுரிக்கெழுந்துடையாள், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள், என்ன திகழ்ந்தெம்மை ஆளுடையாள், இட்டிடையின் மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல், மின்னி பொழிந்து எம்பிராட்டி திருவடி மேல் பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவா, பொன்னம் சிலம்பில் சிலம்பி திருப்புருவாம், என்ன சிலை குளவி நம் தம்மை ஆழ்வுடையாள், என்ன சிலை குளவி நம் தம்மை ஆழ்வுடையாள், தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கே, தன்னில் பிரிவு இலா எம் கோமான் அன்பர்க்கு, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, முன்னி அவள் நமக்கு முன் சுரக்கும் இன்னருளே, என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய், என்ன பொழியாய் மழையேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். தில்லையம்பலம். இந்த பாடலுக்குரிய பொருளை வந்து இப்ப நாம வந்து சிந்திக்க இருக்கிறோம்.
முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள். முன்னின்னாக்க முதற்கண், கடலை சுருக்கி, கடலினை வந்து கடல்ல இருக்கு இருக்கின்ற நீரினை வந்து உள்வாங்கி எழுந்து, எழுந்துன்னாக்க மேகமாக, உடையாள், உடையாள்னா உடையவள். இப்ப இங்க வந்து உமா மகேஸ்வரனுடைய உமா மகேஸ்வரி வந்து தன்னுடைய நோன்புனுடைய தன்மையை இங்க வந்து எடுத்து சொல்வது போன்று இங்க வந்து இருந்தாலும், இயற்கையிலே நமக்கு வந்து மழை எவ்வாறு பெறுகிறோம் அப்படிங்கிறத இங்க வந்து விஞ்ஞானபூர்வமாகவும் நமக்கு வந்து இங்க சொல்லி வராங்க. என்னன்னாக்க வருண பகவான் வந்து முதல்ல வந்து அகன்ற விரிந்த கடலில் இருக்கின்ற நீரினை தன்னுடைய கரங்களால் நீண்ட விரல்களை கொண்டு அள்ளி வீசி மேகத்தை உருவாக்குறார். அந்த மேகம் எவ்வளவு என்ன நிறத்தில் இருக்கும்? மேகம் என்பது என்ன? கருநீல வண்ணம். அந்த கருநீல வண்ணத்தை உடையவர் யாரு அப்படின்னாக்க இந்த நோன்பை நோக்கக்கூடிய தலைவியே சொல்றார் மாணிக்க வாசக பெருமான். உண்ணாமலை அன்னையாக வீற்றிருக்கின்ற அந்த தாயார் வந்து கருநீல நில நிறத்தை வந்து உடையவர். அதுதான் இப்படி என்னன்னாக்க வருண பகவான் வந்து அகண்டு விரிந்த அந்த கடலின் உள்ளே நீரினை வந்து தனது கரங்களால் விரல்களால் எடுத்து ஆகாய மார்க்கத்தில் வீசுகிறார். அப்படி வீசும்போது அந்த நீரானது மேகங்களாக, கருமேகங்களாக நமக்கு காட்சி தருகின்றன. அதுபோன்று நம்மளுடைய தலைவியாக விளங்கக்கூடிய உமா பார்வதி வந்து விளங்குகிறார். உமா பார்வதி யாருடைய தங்கை? கருணையில கார்மேக வண்ணன். கார்மேக வண்ணன்னா யாரு? கிருஷ்ணனுடைய தங்கை. திருப்பாற்கடலில் பள்ளி கொண்டுள்ள அந்த ஆதிசேஷன் மீது படுத்துறங்கக்கூடிய அந்த கண்ணபிரானை தான் இப்படி வந்து ஒப்பிட்டு காட்டுறாங்க. அவருடைய கண்ணபிரானுடைய தங்கையாக விளங்கக்கூடியவர் வந்து உமா மகேஸ்வரி. அந்த உறவு முறையை இங்க வந்து நமக்கு வந்து தெளிவுபடுத்துகிறார். அந்த அண்ணனாகப்பட்டவரும் என்ன? கருமேகம் உடையவர், கார்மேக நிறத்தான், கார்வண்ணன் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்றோம். இங்க வந்து நம்மளுடைய தலைவியாக விளங்கக்கூடிய உமா மகேஸ்வரி என்னன்னாக்க அந்த மேகத்தை போன்று நிறத்த உடையவர். அந்த கடல் எப்படி அகன்று விரிந்து இருக்கும்போது வருட பகவான் வந்து அந்த நீரினை எடுக்க எடுக்க அது என்னன்னா சுருங்கிடுதான். அகண்டு விரிந்த அந்த கடலானது சுருங்கிடுது. சுருங்கிய தன்மையுடைய அந்த கடல் போன்று உமாமகேஸ்வரனுடைய இடுப்பு வந்து குறுகியதாக இருக்கு. அதை தான் இங்க வந்து என்ன சொல்லிருக்காங்க, சுருக்கி அப்படின்னு சொல்லிருக்காங்க. முன்னி கடலை சுருக்கி எழுந்து உடையாள் என்ன திகழ்ந்து எம்மை ஆளுடையாள் இட்டிடையின்.